அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள். நாம் இப்போது ராமாயணத்திலிருந்து ஒரு குட்டி கதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். விபீஷணன் ஸ்ரீராமரிடம் சரண் புகுந்த போது அவனை ஏற்றுக்கொள்வதில் சுக்ரீவன் கேள்வி எழுப்பிய போது ராமர் கூறிய குட்டி கதை. ஒருமுறை காடு வழியே சென்ற ஒரு மனிதனை ஒரு புலி துரத்தியது. அதனிடமிருந்து தப்பித்து அவன் ஒரு மரத்தின் மேல் ஏறினான். உச்சியை அடைந்தவனுக்கு ஒரு அதிர்ச்சி. அங்கே ஒரு பெரிய மனித குரங்கு உட்கார்ந்திருந்தது. நடுநடுங்கிய மனிதன் அந்த மனித குரங்கிடம் அடைக்கலம் கேட்டான். அந்த மனித குரங்கு, கவலைப்படாதே, நான் உன்னை ஏதும் செய்ய மாட்டேன். என்னை அண்டி வந்த உனக்கு பாதுகாப்பு தருவேன் என்றது. இரவு பொழுதும் வந்தது. புலியோ மரத்தின் கீழே பசியோடு இருந்தது. மனிதனும் மனித குரங்கும் மாறி மாறி உறங்க முடிவு செய்தனர். மனிதன் தூங்கிய போது குரங்கு காவல் காத்தது. குரங்கு தூங்கும் போது மனிதன் காவல் காத்தான். புலி இவர்களை பிரித்தாலன்றி நமக்கு உணவு கிடைக்காது என எண்ணி மனிதனிடம் வஞ்சகமாக, இப்போது மனித குரங்கு தூங்குகிறது, நீ அதை பிடித்து கீழே தள்ளிவிடு, எனக்கு வேண்டியது பசிக்கு இரை, உன்னை விட்டு விடுகிறேன் என்றது. மனித மனம் குரங்கை விட மோசமானது. நாம் தப்பிக்கலாம் என்று தன்னலம் கருதி மனிதன் குரங்கை கீழே தள்ளிவிட்டான். கீழே விழும்போது நடந்ததை புரிந்து கொண்டது குரங்கு. ஆனால் புலியோ, எனக்கு மனித மாமிசம்தான் வேண்டும், உனக்கு மனிதனின் இயல்பை புரிய வைக்கவே இவ்வாறு கூறினேன். இப்போதும் உன்னை விட்டு விடுகிறேன், நீ மேலே சென்று மனிதனை கீழே தள்ளிவிடு, நான் பசியார மனித மாமிசம் உண்டுவிட்டு போய்விடுகிறேன் என்றது. அப்படியே செய்வதாக சொல்லிவிட்டு மரத்தின் மேலே ஏறி வந்த குரங்கு மனிதனின் அருகில் வந்தது. பயத்தால் நடுங்கினான். மனித குரங்கோ, பயப்படாதே மனிதா, என்னை நம்பி அடைக்கலம் என்று வந்த உன்னை எப்போதும் காப்பேன். புலியிடமிருந்து தப்பிக்கவே நான் உன்னை கீழே தள்ளுவதற்கு ஒப்புக்கொண்டேன். நீ கவலை இல்லாமல் இருக்கலாம் என்றது. அப்படிப்பட்ட குரங்கு இனத்தில் வந்த சுக்ரீவா, நீயா அடைக்கலம் என்று வந்தவரை கேள்வி கேட்கிறாய் என்று ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி வினவினார். நண்பன் என்று வந்தவனிடம் நட்பு பாராட்ட வேண்டும். நட்பு கற்பை போன்றது. ஒருமுறை நட்பின் புனிதத்தில் குறை கண்டோமே ஆயின் அந்த நட்பு அதன் மதிப்பை இழந்தே போகும்.